Hi guys, welcome to Selva360. இந்த ஒரு செய்தியை சொல்லும்போது பயங்கரமான ஒரு சோகமாக தான் இருக்கு. அதுவும் ஒரு 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், ஒரு சின்ன பையன், அந்த பையன் ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஆக்ரால நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது சில 90s கிட்ஸாக இருக்கட்டும், சில பேர் வந்து தாலி கட்டினாலே குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச அந்த காலம் போய் இப்போ ட்ரெண்டிங் ஆகி இப்போலாம் சோசியல் மீடியாக்கள் எல்லா விஷயத்துலையுமே பசங்க முன்னேறிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி அவ்வளோ கேவலமான விஷயம்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஆக்ரால இந்த மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் தான் நடந்திருக்கு. பொண்ணு டியூஷன் போயிருக்கு, நல்லா தான் படிச்சுட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க அப்பா அம்மாவுக்கு பயங்கரமான சோகமான விஷயம். அந்த பொண்ணு அழுதுகிட்டே வருது. அவங்க அப்பா கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லப்பா எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்லுது. என்னடா இது சின்ன பொண்ணு, அதுவும் ஒரு சின்ன பையனை சொல்லுது. இந்த பையனை நல்லா தெரியும், இந்த பையன் நம்ம பொண்ணு கூட தான் டியூஷன் படிக்கிறான், இந்த பையனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஷாக் ஆகுறாங்க. இதை வேற வழியே கிடையாது, நம்ம போலீஸ்ட்டு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என் பொண்ணு கூட டியூஷன்ல படிக்கிற அந்த சின்ன பையன் என் பொண்ணை என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்ட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா போலீஸ்காரங்களுக்கே பயங்கரமான ஷாக்கு, ஒரு சின்ன பையனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனோட வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போறாங்க. ஸோ அங்க போயிட்டு அந்த சின்ன பையனையும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த நேரத்துல தான் அந்த பொண்ணுக்கும் முடியாம போகுது. அந்த பொண்ணை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து தனக்கு நடந்த அவலத்தை சொல்ல முடியாத ஒரு சோகமான நிலையில தான் இருக்கா. ஸோ இருந்தாலும் அந்த சின்ன பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த பொண்ணுகிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அந்த பொண்ணு சொன்னதா வாக்குமூலம் அவங்க அப்பா தான் இதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பையனை சிறுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அந்த பையனுக்கு எந்த தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அதை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பாண்டிச்சேரியில இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணி சாக்கடையில போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பையனை கூட்டு போய் ஓரினை சேர்க்கை அப்படிங்கிற பேர்ல ஒரு பையனை கொன்னு போட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆக்ரால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நாடு எங்கடா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட மனநிலை ரொம்ப கேவலமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எப்படிதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கேட்கும்போது என்னடா இது, ஒரு 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 11 வயசு பையனுக்கு எப்படிடா தெரியும் இந்த மாதிரி விஷயம்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறதுல பெற்றோர்கள் தான் இப்போ தடுமாறி போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ ஒருவேளை அந்த பையனையும் அவங்க பெற்றோர்கள் நல்லா கவனிச்சிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் நடந்திருக்காதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.